ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, சற்றும் எதிர்பாராத திருமணம் நம்ம வீரா சீரியல்ல நடக்க இருக்கு. இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லான பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகியிருக்கு. அதாவது உமன்ஸ் டேவை இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அழகான பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணி அது வந்து ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு சேஞ்ச் பண்ணி அந்த வீடியோவுமே ஷேர் ஆச்சு. நான் வந்துட்டு இங்க உங்களுக்காக ஸ்னாப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கேக் கட் பண்றதுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஹீரோவுமே நின்றுட்டு இருக்காரு. அண்ட் ஃபுல்லாவே வந்து லைட் செட்டிங் எல்லாம் போட்டு ஏதோ மேரேஜ் சீக்வன்ஸ் மாதிரி இருக்கு. சடனா எப்படி மேரேஜ் ட்ராக் வருது அதெல்லாம் யோசிக்கும் போது பின்னாடி வந்து ஒரு பேனர் இருந்துச்சு. அது வந்துட்டு ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. மாப்பிள்ளை பேர்ல வந்து கார்த்தின்னு இருக்கு, கீழே பிருந்தான்னு இருக்கு. எப்படி சடனா வந்து மேரேஜ் ட்ராக் அதை பத்தி பேச்சு வார்த்தை நடந்த நடந்த மாதிரி எனக்குமே ஒன்றும் தோணல. ஸோ அது கார்த்தி பிருந்தா தானான்னு தெரியல. பட் அது ஜூம் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எனக்கு வந்து அது கார்த்தி பிருந்தா மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்கமிங்ல சடனா வீரா சீரியல்ல நம்ம ஹீரோவோட லாஸ்ட் பிரதருக்கு மேரேஜ் சீக்வன்ஸ் வர இருக்கு. அங்க இருந்து எடுத்த சில அழகான பிக்சர்ஸ்லாம் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம கூட விஜயோடைய என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அவங்க சூழ்ச்சினால ஏதாவது இந்த மாதிரி மேரேஜ் இமீடியட்டா நடக்க போகுதா, இல்ல அந்த கல்யாண பொண்ணாவே விஜய் வந்து மாறுற மாதிரி ஏதாவது பண்ண போறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவேஸ், நமக்கு கிடைச்ச அழகான ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர்ஸை இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவன் நம்ம வீராவுமே இந்த காஸ்டியூம்ல செம்ம ப்ரெட்டியா இருக்காங்க ஆஸ் யூஷுவல். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.